வணக்கம் மக்களே, இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா spinning Mill வந்திருக்கோம். பாலிஸ்டர் பஞ்சை நூலாக்கக்கூடிய மில்லுக்கு வந்திருக்கோம். இந்த பாலிஸ்டர் பஞ்சு எப்படி கிடைக்கிது அப்படின்னா, நம்ம டெய்லி குடிக்கிற தண்ணி பாட்டில் மற்றும் பிளாஸ்டிக்லேருந்து கிடைக்கிது. இந்த பிளாஸ்டிக்கை அரைச்சி ப்ராசஸ் பண்ணும்போது இந்த பாலிஸ்டர் பஞ்சு கிடைக்கிது. இந்த பாலிஸ்டர் பஞ்சை ஒரு பேல் மாதிரி உருவாக்கி கொண்டு வந்து மில்லில் வைக்கிறாங்க. இந்த மில்லில் வச்ச இந்த பஞ்சை இந்த மிஷினில் கொண்டு வந்து எப்படி அடுக்கிறாங்க பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ப்ராசஸ் இதுதான்.
மக்களே, இதுதான் பேல் வைப்பாங்க. பாருங்க, பையன் பேல் வச்சுருக்காங்க.
இந்த மாதிரி வண்டியில் வச்சு இந்த வேலை எடுத்து வந்து இந்த மிஷினுக்குள்ளே அடுக்குவாங்க. இந்த மிஷினுக்குள்ளே அடுக்குனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சு இந்த வழியாக அப்படியே டியூப் தெரியுது பாருங்கள். டியூப்பெல்லாம் அப்படியே மேலே ஏறி அப்படியே வந்து அடுத்த கண்டென்சர் மிஷினுக்குள்ளே போய் அதை அப்படியே உதறி விட்டுங்க. அடுத்த மிஷினுக்குள்ளே போகுது. அந்த மிஷின் என்ன பண்ணுது அப்படின்னா அதை அப்படியே அடித்து நல்லா சுத்தம் செஞ்சு மறுபடியும் வேற ஒன்று டியூபுக்கு அனுப்புது. இந்த மிஷின் இப்போ பார்த்தீங்கன்னா எம்பிஓ மிஷின். அடுத்து இந்த மிஷின்லேருந்து அப்படியே மேலே போய் கார்டிங் மிஷின் போகுங்க. வாங்க எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். பாருங்க, இந்த பைப்பில் அப்படியே மேலே போய் அடுத்து கார்டிங் மிஷின் போகுதுங்க. கார்டிங்கிலிருந்து அப்படியே பாருங்க, இந்த மாதிரி ஒரு கயிறு மாதிரி உருவாகி இந்த கேனில் ஃபில் ஆகுது. இந்த கார்டிங் மிஷின் நம்ம தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கா, சர்வீஸ் ஒர்க் பார்த்துட்டு இருக்கு இந்த மிஷினில். அடுத்து அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு கார்டிங் இருக்குது. அப்படியே இந்த மாதிரி கேன் ஆகிட்டே வருது.
அடுத்து கார்டிங்க்கு அடுத்தது இந்த மாதிரி கேன் எடுத்து அடுத்து டிராயிங்னு ஒரு மிஷின் இருக்குது. அந்த டிராயிங் ஃப்ரேமில் அடுத்து வைப்பாங்க. அதாவது அஞ்சு டப்பாவை சேர்த்து ஒரே இலையாக பண்ணுறது டிராயிங் மிஷின். வாங்க டிராயிங் மிஷின் பார்க்கலாம். நாங்கள் டிராயிங் மிஷின் டிராயிங் மிஷினில் அப்படியே அஞ்சு கேன் வந்து ஒரு கேனாக மாற்றுறாங்க. ஒரு கேனாக மாற்றும் போது பஞ்சு வந்து அந்த கயிறு மாதிரி ஆயிரும், கயிறு மாதிரி ஆயிருப்பாங்க. அடுத்து டிராயிங்லேருந்து சிம்லெக்ஸ் போகுதுங்க. நம்ம வைக்கிற ஒவ்வொரு டப்பாலேருந்து திரி, நம்ம திரி இருக்குங்க பார்த்தீங்களா, அது திரி மாதிரி பண்ணுறது சிம்லெக்ஸ். இந்த மாதிரி சின்ன சின்ன பாபின்னு உருவாயிருங்க. இந்த பாபின் எடுத்து அடுத்து ஸ்பின்னிங் ஃப்ரேம்னு ஒரு ஃப்ரேம் இருக்குங்க. இதுதான் நூல் பண்ணுற மிஷினு. இந்த ஸ்பின்னிங் ஃப்ரேம்லேருந்து அப்படியே நூல் ஆகுதுங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் ஸ்பின்னிங் ஃப்ரேமுங்க, எல்லாமே நூல் பண்ணிட்டு இருக்குது இந்த மிஷினு. அடுத்து இந்த நூலை கொண்டுட்டு போய் ஆட்டோ கோனர், இதான் ஃபினிஷிங்க. இந்த ஆட்டோ கோனர் ஆட்டோமேட்டிக் மிஷின் இதுங்க. ஆட்டோ கோனர்லேருந்து அப்படியே டைரெக்டாக பேக் பண்ணிடுவாங்க. கோனில் கோனில் வந்து லோடு பண்ணுவாங்க. இந்த நூலை வந்து கோனில் லோடு பண்ணி அடுத்து தறிகுடன் போய் துணியாக மாற்றப்படுது இந்த நூலெல்லாம். நம்ம யூஸ் பண்ணுற பெட்ஷீட்டு, துண்டு, துணி, சர்ட்டு, பேண்ட்டு இது எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் இந்த கோன் வைண்டிங்லேருந்து தறிக்கு போய் அங்கேருந்து உருவாகுதுங்க. பாருங்க, இந்த கோன் எல்லாமே பேக் பண்ணுறாங்க பாருங்க. பஞ்சு இப்படி தான் நூலாகுது பாருங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.